Welcome to my channel. நாம் இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இலவச வருமானம் பார்க்குற ஒரு குழந்தை வியாபாரி, ஒரு மனைவி வச்சு வாழ்க்கை பூரா இலவச வருமானம் பார்க்குறதுல குறியாக இருக்கிற ஒரு இலவச வருமானம் பார்க்குறதுல முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டால் நம்ம இளவரசன் தான் சொல்லுவாங்க. பொதுவாக ஆடி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம் ஒன்றா வந்திருக்குது. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் கட்டுக்குள்ளேயே தான் ஆடி வெள்ளிக்கிழமை கொண்டாடுறாரு, வரலட்சுமி பௌர்ணமி கொண்டாடுறாரு. என்ன காரணம்னா கோயிலுக்கு போகும்போதும் கூடி அந்த சமையல் கட்டை தான் காட்டுறாரு. பொதுவாக காலையில் எழுந்துச்சுன்னா டீ காப்பி எங்கே சாப்பிடுவாங்கன்னா வீட்டில் சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு நேராக எந்திரிக்கிறாரு, ஒரு பைபாஸ் ரோட்டில் கூட ஒரு வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பைபாஸ் ரோட்டுக்கு வந்திருக்கிறேன். நான் இப்போ டீ சாப்பிட போகிறேன். எல்லோரும் காலையில் எழுந்துச்சு வேலை வெட்டிக்கு போவாங்க. இவருக்கு தான் எந்த வேலை வெட்டியும் இல்லையே. முழுக்க முழுக்க குழந்தைய வச்சுமே பொண்டாட்டியை வச்சுமே கருவிங்கிறது வச்சு தான் வருமானம். அப்புறம் வேறு இவரெல்லாம் எதுக்கு போய் வேலை செய்கிறாரு? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்த வளர்த்தோன்னா சுத்தபத்தமாக வளர்த்தோன்னு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பார். அந்த குழந்த ஒரு தட்டத்தில் சாப்பிட்டுக்குது. எப்படி சாப்பிட்டுக்குன்னா கீழே யூரின் போயிட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்குது. அதையும் கூடி பார்க்காம இவர் வீடியோ எடுக்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம குழந்த யூரின் போச்சுன்னா உடனே மாற்றணும். ஏன்னா சில இன்ஃபெக்ஷன் ஆகு. அதெல்லாம் இந்த அம்மா காயத்ரிக்கு மாற்ற தெரியாது. அந்த அம்மாவுக்கு தேவை ஆடம்பர வாழ்க்கை, இலவச வருமானம். ஏன்னா அந்த அம்மாவுக்கு அதிசயமாக நேற்று ஒரு நாள் தான் வேலை செய்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்பாங்க. அப்போ தானே யூடியூபர் எல்லோரும் நம்புவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாக லேடிஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஆனால் நேற்று ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது பன்னி சேத்துல இறங்குற மாதிரி இருக்கிற அப்படின்ட்டு வீடியோ போட்டிருப்பாரு. ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் சொல்லுவா நடிச்சிருப்பாங்கன்னு, அது வேறு விஷயம். பொதுவாக ஒரு பொண்ணுங்களை எந்த கணவன் மாருமே கேவலமாக பேச மாட்டாங்க. ஆனால் இவர் பேசுவார். என்ன காரணம்னா இவருக்கு இது பேசினா தான் வந்து இலவச வருமானம் வரும், பேசலினா வருமானம் வராது. அப்புறம் கேட்டால் இனிமேல் பேச மாட்டேன் சாமி, ஓகே சாமி. அப்புறம் அந்த குழந்தைக்கு ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு. இப்போவே வந்து இவரோட வருமானத்தை வியாபாரத்தை சொல்லி கொடுக்குறாட்டுக்குது. அந்த குழந்தை பெரியவனான கடைசியில் 4 கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா, இப்படியெல்லாம் உழைக்காம சாப்பிட்டுக்கிறியே, இதெல்லாம் வந்து ஒரு பொழப்பான்ட்டு கேட்குற காலம் வரும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்த அழுதுச்சுன்னா நல்ல நல்ல பூங்காக்கள், பார்க்கு ரெண்டு ஒன்று தான், அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் இவர் குழந்த அழுதுச்சுன்னா எங்கே கூட்டிகிட்டு போகிறான்னா பைபாஸ் ரோட்டு கீழே எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபராக கூட்டிகிட்டு போவானுங்கன்னா இவர் கூட்டிகிட்டு போவார். இதுக்கு இவருக்கு இதுதான் கண்டென்ட் வீடியோ. ஏன்னா டிஃப்ரெண்ட்டான வீடியோ வாட்டுக்குது. வீட்டுக்குள்ளேயே தான் வீடியோ போடுறாரு. அப்புறம் வெளியிலலாம் வீடியோ போடுறதில்லைன்ட்டு யாரோ கேட்டிருப்பாங்களாட்டுக்குது. அதான் பைபாஸ் ரோட்டை தேர்ந்தெடுத்துக்கிறாரு. எல்லாரும் காலையில் எந்திரிச்சு வீட்டில் டீ காப்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இவர் சாப்பிட்றது எங்கன்னா காலையில் எந்திரிக்கிறாரு, நேராக பைக் எடுக்கிறாரு, டீ காப்பி பப்ஸு. என்ன காரணம்னா இவர் எந்த இடத்துலையுமே உழைச்சி இவருக்கு வருமானம் வந்ததே கிடையாது. எல்லாமே இலவச வருமானம் தான். இவர் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறதாலும் சரி, காய்கறி வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இவர் உழைச்சி வாங்குறது சரித்திரமே கிடையாது. இன்றைக்கி 80 வயசுலேருந்து எல்லோரும் கடுமையாக உழைக்கிறாங்க. ஆனால் அந்த உழைச்சாலுமே வீட்டில் போனால் நிம்மதியாக தூக்கம் வரும். இவருக்கு கண்டிப்பாக நிம்மதியாக தூக்கம் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக தூக்கம் வராது. அப்புறம் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிறது இவங்க சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் வேண்டிய கிடையாது. நாங்கள் கோயிலுக்கு போகிறோங்க, எல்லோரும் பார்த்துக்குங்க. அப்போ தான் அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு 50,000 60,000 வியூஸ் வரும், வருமானம் வரும். பொதுவாக கோயிலுக்கு போவோன்னா ஒன்றா சந்தோஷமாக இருந்தாலும் கோயிலுக்கு போவாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இவருக்கு எப்படி கஷ்டமாக இருக்குன்னா, அளவுக்கு அதிகமாக வருமானம் வருது. அந்த வருமானத்தை எங்கே முதலீடு பண்ணுறாருன்னா மதுபானத்தில் முதலீடு பண்ணுறாரு. அதாவது 20 நாள் குடிக்கிறது 10 நாள் நல்ல வராட்ட வேஷம் போடுறாரு. பொதுவாக மஞ்சக்காமாலை வந்தால் குடிக்கக்கூடாது. மஞ்சக்காமாலை வந்து இவர் குடிக்கிறாருன்னா இவருக்கு வந்தது உண்மையான மஞ்சக்காமாலையா அது எனக்கு தெரியலிங்க. மொத்தத்தில் அந்த குழந்த யூரின் போயிட்டுருக்குது. அந்த யூரின் போகிறது கூடி பார்க்காம வீடியோ எடுக்கிறாருன்னா இவங்கெல்லாம் என்ன அப்பா அம்மா எனக்கு தெரியல. இவங்களுக்கு தேவை வருமானம். அந்த குழந்தைக்கு என்னன்னே எதுன்னு தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வரலட்சுமி விரதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை. வரலட்சுமி விரதத்துக்கு பொதுவாக கணவன் மனைவி என்ன பண்ணுவாங்க, புருஷன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நல்லா இருப்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அந்த சமையல் கட்டுக்குள்ளே காரில் போகிறது, அந்த கோயில்லையும் கூடி அந்த இயர்ஃபோன் கழட்டல பார்த்துக்குங்க. இவரை பற்றியே தான் சொல்கிறாரு. என்ன காரணம்னா இவருக்கு என்ன கண்டென்ட் போடணுன்னே தெரியாது. எங்களுக்கு எங்கள் ஓன் கண்டென்ட் போடுறேன்ட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த கணவன் மனைவியில் வந்து பொதுவாக நல்ல நல்ல வீடியோ போடுறாங்க. ஆனால் இவங்களை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளேயே வருமானம். இவங்க ஒருத்தர் தான் குடும்பம் நடத்துகிறாங்களாமா, அடுத்தவங்கெல்லாம் குடும்பம் நடத்துறியாமா, அடுத்தவங்களாம் நடுத்தெருவில் இருக்கிற மாதிரி இவங்க பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி சோம்பேறிகளை, கணவன் மனைவியான சோம்பேறிகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. மொத்தத்தில் சண்டை, குடிக்கிறது, திட்டுறது, அந்த குழந்தை தூங்குறது, குழந்தை வந்து அழுகிறது, இதுதான் வீடியோ. இது பார்த்து ரசிக்கிறாங்க பாரு. பார்த்து ரசிக்கிறனால தான் இவங்க ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறாங்க. பொதுவாக நிறைய ஃபேமிலி யூடியூப் இருப்பாங்க. நான் ஆல்ரெடி நிறைய சேனல் சொல்லிட்டேன். அவங்கெல்லாம் போய் பாருங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் வீடியோ போடுறாங்க. ஆனால் இவங்க கண்டென்ட் வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, வீட்டுக்குள்ளேயே தான் அந்த சமையல் கட்டை விட்டு வெளியே தாண்டாது. ஏன்னா அந்த சமையல் கட்டில் தான் வருமானம்.
பொதுவாக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு தான் அந்த வருமானம் தங்கு. ஆனால் இலவச வருமானம் பார்க்குற ஆளுகளுக்கு அந்த வருமானம் கண்டிப்பாக தங்குறது நான் சரித்திரமே இல்லை, சரித்திரமே கிடையாது, நான் பார்த்தது இல்லை. ஆனால் இவர் எந்த அளவுக்கு இலவச வருமானம் பார்க்குறாரோ அந்த இலவச வருமானம் ஏதோ ஒரு வழியில் போயிடு. அதுதான் உண்மை. உழைச்சா தான் இன்றைக்கி அவன் வந்து தலை நிமிர்ந்து நிற்க முடியும். இவர் 6 மாதத்துல நாலு வீடு மாறுவார், மாறி இருப்பார். அந்த நாலு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லியிருப்பார். ஒரே காரணம் தான், குடி தான் காரணம். இவர் குடிக்காத குடிக்காதீங்க எந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு இவர் குடிக்க தான் போகிறாரு. இவர் ஒரு காலத்திலும் குடியெல்லாம் விட போகிறதில்ல. பொதுவாக ஒரு குழந்தைய அழுதா நல்ல நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். ஆனால் இவர் தேர்ந்தெடுக்கிறத பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு தான். பைபாஸ் ரோடு தான் இவருக்கு பார்க்காட்டுக்குது. குழந்தைய பார்க்கு கூட்டிகிட்டு போகிறத விட்டு போட்டு இவர் பைபாஸ் ரோடை தேர்ந்தெடுத்துக்கிறாருன்னா, இவர் ஒரு இடத்துக்கு போகிறது போய் வீடியோ எடுக்கிறது கூட அந்த அளவுக்கு ஒரு சங்கடம், அந்த அளவுக்கு ஒரு மொடை. இந்த மாதிரி சோம்பேறி ஃபேமிலியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.